Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருவண்ணாமலை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரையை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு. கோலாட்டம் ஆடி உற்சாக வரவேற்பு அளித்த பெண்கள். திருப்பத்தூர் மாவட்டம் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திருவண்ணாமலை திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரையை ஆதரித்து பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு கந்திலி தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட கந்திலி ஊராட்சியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அமைச்சர் வரவேற்கும் வகையில் பெண்கள் கோலாட்டமாடி உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் அமைச்சர் எ.வ.வேலு தோழமை கட்சிகளின் ஓட்டு, இளைஞர்களின் ஓட்டு, விவசாயிகளின் ஓட்டு உதயசூரியனுக்கு. இந்த கோலாட்டமாடும் தங்கச்சிகளின் வாயை திறக்கல, அப்படியே மியூசிக்கோடு சொல்லுங்க பார்ப்போம், உங்களுடைய ஓட்டு கோலாட்டத்தின் ஓட்டு உதயசூரியன் என பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
காலை சிற்றுண்டி அறுசுவையோட இங்க பார்த்துட்டு அமெரிக்காவுக்கு பக்கத்துல கன்னட நாட்டில் இருப்பவர் காப்பி அடிக்கிறார் கொடுக்குறாங்களா? ஆக மூலதனமாக கொண்டு இந்தியாவினுடைய தம்பி தோழமை கட்சியுடைய ஓட்டு, இளைஞர்களுடைய ஓட்டு, விவசாயிகளுடைய ஓட்டு. இந்த கோலாட்டம் போற தங்கச்சிங்க ஒண்ணு வாங்கி தர மாட்டாங்க. அப்படியே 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 மியூசிக்கோட சொல்லுங்க பாப்போம். உங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு எங்க சகோதரனுடைய ஓட்டு கோலாட்டத்தினுடைய ஓட்டு கோலாட்டத்தினுடைய ஓட்டு நன்றி, வணக்கம்.
உதயசூரியன், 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 உதயசூரியன்.